யாழ்ப்பாணம் போக ரெடியா, மாம்பழம் தின்ன ஆசையா, வானத்திலும் பறந்திடலாம், வாகனத்தில் சென்றிடலாம், யாழ்ப்பாணம் போக ரெடியா.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு ஆசிரியர், அன்பு கதாசிரியர் புதுமைப்பெண். அந்த புதியவள் புதுமைப்பெண் தன் குரல் வடிவில் அந்த கவிதையை பதிவு செய்து எங்கள் கலையகத்திற்கு அனுப்பி வைத்த அந்த புதுமைப்பெண் புதியவளுக்கு ரொம்பவுமே நன்றி, நன்றி. அந்த அவரது புதுமையான வரிகளோடு அவரது குரலில் இதோ கனேடிய தமிழ் காற்றல்.
என் தாய் நாட்டை பார்க்கப் போகிறேன், என் உறவுகள் காணப் போகிறேன். என் தாய் நாட்டை பார்க்கப் போகிறேன், என் உறவுகள் காணப் போகிறேன். தாய் மடியில் தலை வைத்து சுகமாய் உறங்கிய நினைவுகள் மீண்டும் கிடைத்திட நான் தாய் நாட்டை பார்க்கப் போகிறேன். தாய் மடியில் தலை வைத்து சுகமாய் உறங்கிய நினைவுகள் மீண்டும் கிடைத்திட நான் தாய் நாட்டை பார்க்கப் போகிறேன். உறவுகள் சூழ இன்ப நினைவை சுமந்த மகிழ்வாய்ப் போகிறேன். சிறகுகள் முளைத்து சிட்டாய் திரிந்த நண்பர் கூட்டம் காண நான் தாய்நாட்டை பார்க்கப் போகிறேன். உறவுகள் சூழ இன்ப நினைவை சுமந்து மகிழ்வாய்ப் போகிறேன். சிறகுகள் முளைத்து சிட்டாய் திரிந்த நண்பர் கூட்டம் காண நான் தாய்நாட்டை பார்க்கப் போகிறேன். கழனிகள் எங்கும் ஓடித் திரிந்த நினைவுகள் இளநீரும் நுங்கும் சுவைத்த இன்பம் மீண்டும் தேடிப் போகிறேன். கழனிகள் எங்கும் ஓடித் திரிந்த நினைவுகள் இளநீரும் நுங்கும் சுவைத்த இன்பம் மீண்டும் தேடிப் போகிறேன். இயற்கை காற்றை இதமாய் சுவாசித்த இன்பம் மறக்கவில்லை. இயற்கை காற்றை இதமாய் சுவாசித்த இன்பம் மறக்கவில்லை. தயக்கமின்றி திரியும் சுதந்திரம் தாய் நாட்டிலென்றே போகிறேன். தயக்கமின்றி திரியும் தாய் சுதந்திரம் தாய் நாட்டிலென்றே போகிறேன். பள்ளி பருவ நினைவுகள் பசுமையாய் சுமந்து அள்ளி அணைத்த தாய் நாட்டை பார்க்கப் போகிறேன். பள்ளி பருவ நினைவுகள் பசுமையாய் சுமந்து அள்ளி அணைத்த தாய் நாட்டை பார்க்கப் போகிறேன். அம்மா உருட்டி தந்த சோறும் அப்பாவின் அதட்டலும் என் மனதிலே கனக்க மீண்டும் தேடிப் போகிறேன், என் தாய்நாட்டை பார்க்கப் போகிறேன். அம்மா உருட்டி தந்த சோறும் அப்பாவின் அதட்டலும் என் மனதில் கனக்க மீண்டும் தேடி போகிறேன், என் தாய்நாட்டை பார்க்கப் போகிறேன். ஓய்வில்லாத உழைப்பிற்காய் ஊரை விட்டு போன நாளும் வேதனையாய் வந்து விம்ம என் தாய்நாட்டை பார்க்கப் போகிறேன். ஓய்வில்லாத உழைப்பிற்காய் ஊரை விட்டு வந்த நாளும் வேதனையாய் வந்து மின்ன என் தாய்நாட்டை பார்க்கப் போகிறேன். தமிழே எங்கு மொழிக்க தமிழில் இன்பம் என்னில் பாய கண்டேன் என் தாய்நாட்டை, சுவாசித்தேன் என் தாய்நாட்டை. தமிழே எங்கு மொழிக்க தமிழின் இன்பம் என்னில் பாய கண்டேன் என் தாய்நாட்டை, சுவாசித்தேன் என் தாய்நாட்டை.
அற்புதம் அற்புதம் புதியவள், புதுமை பெண் புதியவள். புதியவள் எப்போதும் புதுமையான வரிகளோடு காற்றிலே வீசுவார். அதே போல் இன்றும் இந்த காற்றிலே அற்புதமான வரிகளோடு வீசியிருக்கின்றார். அவரது வரிகளுக்கு வாழ்த்துக்கள். அவர் கோத்தெடுத்த அந்த கவிதைக்கு ரொம்பவுமே நன்றி. கோத்தெடுத்ததும் இல்லாமல் அதை குரல் பதிவு செய்து புதுமையாக புதியவள் புதுமை பெண் அவர்கள் எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த அன்பு சகோதரிக்கு எனது இனிய வாழ்த்துக்கள். இன்னும் பல கவிகளை உங்கள் மூலம் எதிர்பார்க்கின்றோம் இந்த கனேடிய தமிழ் காற்று. இப்போது உங்களிடமிருந்து பிரிவோம், சந்திப்போம். அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது நான் பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
யாழ்ப்பாணம் போக ரெடியா? மாம்பழம் தின்ன ஆசையா? வானத்திலும் பறந்திடலாம், வாகனத்தில் சென்றிடலாம். யாழ்ப்பாணம் போக ரெடியா? மாம்பழம் தின்ன ஆசையா? வானத்திலும் பறந்திடலாம், வாகனத்தில் சென்றிடலாம். யாழ்ப்பாணம் போக ரெடியா? வல்வெட்டித்துறை, முல்லைத்தீவு, சங்கானை, நாவாந்துறை, பாஷையூர், குருநகரிலும் சுவையான மீன் இருக்கு. திராட்சை நெல்லி ரசம் உண்டு. தோலகட்டி வசவுளானி ஒடியல் பிட்டு குட்டான் புல் குருப்படிகள் உடல் வலுவே. யாழ்ப்பாணம் போக ரெடியா? மாம்பழம் தின்ன ஆசையா? வானத்திலும் பறந்திடலாம், வாகனத்தில் சென்றிடலாம், யாழ்ப்பாணம் போக ரெடியா?